நல்ல அற்புதமான strawberry பாருங்கள், சூப்பராக பழுத்திருக்கு. எல்லாமே strawberry தான். அப்படியே என்டையர் ஏரியா பூரா strawberry தான். இந்த தோட்டத்தில் அற்புதமாக இருக்குது பாருங்கள் strawberry. நம்மளே டைரெக்டாக பறிக்கலாங்க, அதுதான் ஸ்பெஷல். இது பாருங்கள், அப்படியே பறிக்கிறோம் பாருங்கள். ஏம்மா விழுந்துருச்சு. அப்படியே strawberry தோட்டங்கள் பாருங்கள் பூரா. இதை அப்படியே நாமளே பறித்து அப்படியே போய் எடை போட்டு அவங்கக்கிட்ட பியூட்டிஃபுல்லாக இருக்கு. strawberry வா செக்க செவேல் இருக்குது பாருங்கள். நம்மளே தோட்டத்துலேருந்து டைரெக்டாக பறிக்கலாம். கடைகள்லாம் போனாக்கா அவங்க என்ன டப்பாவில் வச்சு கொடுக்குறாங்களோ அதுதான் நம்ம இங்கே வந்து நம்ம அப்படியே நம்ம பிக் பண்ணலாம். நம்மளோட ஒரு யூனிக்கான நம்ம டெம்பிள் ட்ரெயில்ஸ் வியூவர்ஸ்க்கு நம்ம லண்டன்லேருந்து இந்த strawberry தோட்டத்துலேருந்து என்னடி நான் பா பிரமாதமாக இருக்குது பாருங்கள் strawberry. நம்ம ஊர்லலாம் காண கிடைக்காதுங்க இது. இந்த மாதிரி strawberry செடிகள்லாம் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. அப்படியே பூரா எப்படி இருக்குது பாருங்களேன், பிரமாதமாக இருக்குது. அப்படியே செக்க செவேல்னு பிரமாதமாக இருக்குது strawberry. இந்த மாதிரி என்னோடய வாழ்க்கையில் நான் பார்த்ததே இல்லைங்க. strawberry செடியை பார்த்ததே இல்லை. என்ன அற்புதமாக அவங்க வந்து ஃபார்மிங் பண்ணி வச்சுருக்காங்க. மக்களே $2.50 கட்டி இந்த தோட்டத்துக்கு வந்தாச்சுன்னா அவங்களுக்கு வேண்டியதை அவங்களே பறிச்சுக்கலாம். பறிச்சுக்கிட்டு கடைசியாக போகும்போது அந்த கவுண்டரில் கொடுத்து இதுக்கு உண்டான விலையை செலுத்திட்டு போயிடணும். அதுதான் அற்புதமாக இருக்குது பாருங்கள் strawberry தோட்டம்.
பிரமாதமாக இருக்குங்க. இது பூரா strawberry தோட்டம் தான். எல்லாரும் அப்படியே பறிச்சுக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். அவனுக்கு தேவையானது வந்து பறிச்சுக்கிட்டு சூப்பராக இருக்குது. இந்த பக்கம் strawberry, அந்த பக்கம் ராஸ்பெரி. பிரமாதமாக இல்லை? நம்ம ஊர்லேயும் இப்படி கொண்டு வந்தால் எப்படி இருக்கும்? அற்புதம்.